Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருப்போரூர் முருகர் கோயிலுக்கு போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வேண்டுதல் ஒன்று இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதலை முடிச்சுட்டு முருகரை பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு போகிறேன். சரி, போகிற வழியில் ஒரு சின்ன விலாகு, சரி உங்களுக்கும் வந்து அதை காட்டலாம்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு எயிட் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி இருக்கும். மார்னிங்கே எழுந்து சமைச்சிலாம் வச்சுட்டு சாப்பாடெலாம் கட்டிட்டு நானும் கட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். வந்த வழியில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சின்ன சின்ன விஷயம் வந்து எனக்கு நிகழ்ந்தது. அதை வந்து தொடர்ந்து வரும் வீடியோஸில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, முருகர் தான் என்னை காப்பாற்றினாருன்னு கூட சொல்லலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா வந்துட்டேன் கோயிலுக்கு. இந்த நேர்த்திக்கடன் வந்து செலுத்துறதுக்காக வந்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன நம்பிக்கை, திருப்போரூர் முருகர் கோயிலில் ஒரு நேர்த்திக்கடன் நம்ம வைக்கும் போது அது வந்து எனக்கு சீக்கிரமாகவே ஒரு ரெண்டு மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் அந்த நேர்த்திக்கடன் வச்சு எனக்கு சீக்கிரமாகவே முருகர் வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. முருகருக்கு அரோகரா, முருகருக்கு நன்றி. நம்பிக்கை உள்ளவங்களுக்கு எப்போவுமே கல் கூட கடவுள் சொல்லுவாங்க, நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கடவுள் கூட கண்ண கல்லாக தான் தெரியும். அந்த மாதிரி நான் வந்து எல்லாத்துலேயும் அன்பு இருக்குது, எல்லாத்துலேயும் கடவுள் இருக்கிறாருன்றதை நம்புகிற ஒரு பர்சன் நான். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ உள்ளே போக போகிறேன். இப்போ தான் சாரி போயிட்டு வரல, உள்ளே இப்போ தான் என்ட்ரு ஆக போகிறேன். ஃபஸ்ட்டு போனோன்னா பார்த்திங்கன்னா பிள்ளையார் விநாயகர் இருப்பார். அவரை தரிசனம் வந்துட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்தது கோயில். போனோம், போனவுடனே சாமி தரிசனம் கிடச்சிது. இது துலாபாரம் தரிசனம் ஆகிடுச்சு. உள்ளே வந்து வீடியோலாம் அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் இருக்கிற இடத்த வரைக்கும் என்னால் எந்த எந்த இடம் கவர் பண்ண முடியுமோ அதை வரைக்கும் கவர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல் இருந்துச்சுன்னா திருப்போரூர் முருகருக்கு கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. அவரோட அருளால் உங்களுக்கு சீக்கிரமாக எல்லா காரியங்களும் நிறைவேறும் ஃப்ரெண்ட்ஸ். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இது வந்து என்னோட நம்பிக்கை, உங்களோட நம்பிக்கையாகவும் கூட இருக்கட்டும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொடிமரம் இதுதான். கொடி மரத்துக்கிட்டே நல்லா வேண்டிக்கங்க. கொடி மரத்து பிரசாதம் வாங்கினேன். கோயிலுக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, புளியோதரை, அப்புறம் அந்த ஓட்டை வடை, அதிரசம் அதெல்லாம் வாங்கினேன். வாங்கிட்டு வந்துடுவேன். முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். நல்லபடியாக சாமி தரிசனம் கிடச்சிது. ரொம்ப ஃப்ரீயாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. பாய்.